எண்ணங்கள், நமது எண்ணங்களை வெளிப்படுத்துவதுதான் பேச்சு, மொழி. நமது எண்ணங்களை எழுத்து வடிவமாக கொண்டு வந்தால் அது கட்டுரையாக இருக்கும், கவிதையாக இருக்கும், ஒரு நூலாகவும் மாறிவிடும். நம் எண்ணங்களை படமாக வரைந்தால் அது ஓவியமாக மாறிவிடும். உங்கள் எண்ணத்தை பூட்டி வைத்துக் கொள்ளாதீர்கள், அதை வெளிப்படுத்துங்கள். நீங்கள் நல்ல பேச்சாளராக மாற முடியும். உங்கள் எண்ணத்தை வெளிப்படுத்துங்கள். அதற்குத்தான் நமக்கு ஐந்து புலன்களில் ஒன்று மனம் என்ற இருக்கிறது. உங்கள் மனத்தில் எதெல்லாம் புதைந்து கிடக்கிறதோ அதை வெளியே பேசுங்கள், பலர் தெரிந்து கொள்ளட்டும். உங்களிடம் இருக்கக்கூடிய நல்லெண்ணங்களை மற்றவர்களுக்கு அதை வெளிப்படுத்துங்கள். தீய எண்ணங்களை அழித்து விடுங்கள். எண்ணம்தான் செயலாகும். அதனால்தான் எண்ணி துணிக கர்மம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு என்று திருக்குறளில் சொல்லியுள்ளார். எண்ணு, எதை என்றால் எண்ணி எண்ணம் எண்ணம்தான் செயல் வடிவம் எடுக்கும். ஆதலினால் உங்கள் எண்ணங்களை வெளிப்படுத்துங்கள். பல வழியில் நீங்கள் வெளிப்படுத்துங்கள். நீங்கள் நீங்களாகவே இருங்கள். நீங்கள் நீங்களாகவே இருங்கள். அதுதான் உங்களுடைய அடையாளமாக இருக்கும். உங்கள் வடிவம் அடி எண்ணத்தின் வடிவம் அடையாளம்தான் நீங்கள் எழுதுகின்ற பேச்சோ, கவிதையோ, கட்டுரைகளோ, ஓவியமோ, அது எல்லாம் உங்கள் எண்ணத்தின் வெளிப்பாடுதான். நீங்கள் எப்படியெல்லாம் சிந்திக்கிறார்களோ அந்த சிந்தனைகள் எண்ணமாக மாறி ஒரு வடிவெடுக்கும் பொழுது அங்கே உங்களுடைய அடையாளம் எல்லோருக்கும் தெரியும். அதனால் நீங்கள் நீங்களாகவே இருக்க வேண்டும் என்றால் இதையெல்லாம் நீங்கள் செய்தால் அது உங்களுடைய அடையாளமாக இருக்கும். அந்த வாய்ப்பு எல்லோருக்கும் இருக்கிறது. யாரெல்லாம் அதை கையாள்கிறார்களோ அவர்கள் எல்லோராலும் போற்றப்படுவார்கள், அறியப்படுவார்கள். எனவே எண்ணம் நம் மனதிலே இருந்தால் அது மாறிவிடும். அதுக்கு எழுத்து வடிவம் கொடுத்தால் அது நிலைத்து நிற்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம்.